சிட்டிக்கு நடுவுல ப்ராப்பர்ட்டி வாங்கணுமா?
Premier Housing and Properties in Velan Nagar. Premium villa plot twenty three lakhs. அழகிய தனி வீடுகள் முப்பத்தி ஐந்து லட்சத்தில். வெஸ்ட் தாம்பரத்துல ஜஸ்ட் ஃபைவ் லேக்ஸ் டவுன் பேமெண்ட்ல தனி வீடு வாங்கலாமா?
போனால் அங்கே Oscar Films Ravichandran sir, Murugadoss sir, captain மூணு பேரும் அப்படி உட்காந்துருக்குறாங்க. அவர் கேட்குறாரு, முருகதாஸ் சார் எந்த ஊர் அப்படின்னா, சார் எனக்கு திருநெல்வேலி சார். இதில் ஒரு சின்ன ஒரு திருநெல்வேலி போலீஸ் கேரக்டருக்கு பண்ணுறீங்களா, ஒரு டைலாக் தரேன், நீங்கள் அதை திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசுங்கன்னாரு. ஏன் நான் தான் பால்பாண்டியன் பேசுகிறேன், அங்கே யாராவது உண்மையை சொன்னாங்களா, ஏங்க அடிச்சா அப்படியே நிற்காமலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைலாக் கேப்டன் வந்து சிரிச்சிட்டாரு. இந்த ஆரம்ப காலகட்டத்தில் எஸ்ஏசி சார் படங்கள், இவர் படங்கள் எல்லாமே அந்த காம்பினேஷனில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நாங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவர் வந்து சேர்ல இருந்து எந்திரிச்சு சார் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாரு. ஸோ இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரா, நின்றுட்டு இருக்கிறாரா, படுத்துக்கிட்டு இருக்கிறாரான்னு அவர் அங்கே பார்க்க போறது இல்லை. இருந்தாலும் இவர் எந்திரிச்சு நின்று சார் சொல்லுங்க சார் அப்படின்னு. ஸோ அந்த நன்றி கடனுக்காக தான் இவர் வந்து செந்தூர பாண்டியன் ஒரு படம் நடிச்சு விஜய் சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். என்ன கேப்டன் உங்களை இந்த மாதிரி திட்டுறாங்க, நீங்க அது திட்டு போறான், என்னை வச்சு அவனுக்கு காசு கிடைக்குது கிடைக்கட்டும், அது அப்படி கேஷுவலாக எடுத்துக்குவார். ஒரு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அம்மையார் ஜெயலலிதா பக்கத்துலயோ இல்லை தலைவர் கலைஞர் பக்கத்துலயோ யாருமே அவ்வளவு நெருங்க முடியாது. உங்க பக்கத்துல இப்படி வந்து நெருங்கி இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க, எடக்கு மடக்கா பேசுறாங்களே, அவங்களுக்குலாம் கோவம் வரலையா அப்படின்னு. யார் தூண்டுதலே பேசுறாப்புல, அவருக்கு காசு கிடைக்கும். இனிமேல் எந்த ஒரு நடிகர்ட்டையும் எந்த ஒரு அரசியல்வாதிட்டையும் எந்த ஒரு மனிதர்ட்டையும் பார்க்கவே முடியாது. எனக்கு நான் அவர் கூட
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு ஒரு ஒன் ஆன் ஒன் கான்வர்சேஷன் யாரோட அப்படின்னா நடிகர் meesai rajendran அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. வாங்க பேசிடலாம். வணக்கம் சார்.
வாங்க ஜீவிகா, Accord Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
சூப்பரா இருக்கேன் சார். ஒரு லாங் டைம்க்கு அப்புறமா உங்களோட மீண்டும் ஒரு இன்டர்வியூல இணைந்து இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் மேடம்.
சூப்பர். ஸோ இன்னைக்கு திரையுலகில் நாங்கள் எல்லாருமே பயங்கரமா, திரையுலகுன்னு கிடையாது, உலகத்திலேயே நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 கடவுளுக்கு நிகரான ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னா அது நம்மளுடைய கேப்டன் தான் நிச்சயமா. ஸோ கேப்டன் சாரோட உங்களுக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு, நிறைய இன்டர்வியூஸ் நாங்களே பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமா எங்களை விட நீங்க ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். So first of all Vijayakanth sir அவரோட உங்களுக்கு இருக்கும் அந்த ஒரு பாண்ட் எங்கிருந்து ஆரம்பிச்சது?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேப்டனோட வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி மூணு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன்.
பா
நான் அவரோட வந்து சினிமாவிலையும் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன், அரசியல்லையும் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன்.
ம்
ஸோ அவரில் வந்து அரசியலுக்கு வரணும் வருவேன் அப்படின்லாம் அவர் எதுவுமே எதிர்பார்த்து உதவிகளை செய்யலை.
ம்
ஏன்னா அவருடைய பானன் பிராட்லேயே வந்து அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெண்டன்சிலே தான் இருந்தார் அவர்.
ம்
ஸோ நான் வந்து அவரை வந்து பார்த்தது ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது.
நான் அவருடைய மன்றத்திலே ஆரம்பத்திலே கார்டு வாங்கி மன்றத்தில் ஜாயின் பண்ணேன் நான்.
ஓகே.
ஸோ அதுலேருந்து தான் எனக்கு வந்து கேப்டனோட வந்து அந்த பரிச்சயம், அந்த பழக்கம் வந்தது.
ஸோ அந்த நேரத்துல நீங்க மன்றத்துல ஜாயின் பண்ணது காரணம் ஆஸ் அ ஃபேன் பாயாவா, இல்ல அவரோட ஒரு பாண்ட் எனக்கு நிச்சயமா வேணும், இந்த மாதிரி ஒரு மாமனிதர் கூட நான் ஒரு தொடர்புல இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலயா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணேன் அடையாறு திரைப்படக் கல்லூரியில்.
ஆ.
ஸோ வந்து திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து கேப்டன் வந்து ஒரு காட்ஃபாதர். எல்லாருமே அங்கே நான் வந்து டிஎஃப்டி டைரக்ஷன் ஜாயின் பண்ணேன்.
ம்.
அங்கே படிக்கிற அந்த இயக்குனர் பிரிவில் உள்ள அனைத்து மாணவர்களுமே வந்துட்டு கேப்டனை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் எல்லாருமே வருவாங்க. ஏன்னா அது காரணம் என்னன்னா, அவர் வந்து ஊமை விழிகள்னு ஆபாசா இருக்க ஒரு படத்தை வந்து கொடுத்தாரு.
ஓஹோ.
திரைப்படக் கல்லூரி மாணவர்களை வந்து வெளியில கொண்டு வந்தது வந்து கேப்டன் தான். ஏன்னா அந்த டீம் வந்து எத்தனையோ நடிகர்கள்கிட்ட போய் கதை சொல்லி வாய்ப்பு கேட்டு யாருமே அவங்களுக்கு வந்து உதவி பண்ணலை.
ம். ம்.
ஸோ கேப்டன் தான் வந்து அவர் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். ஏன்னா நான் நான் விளையாட்டாக பேசிகிட்டு இருக்கும்போது கூட கேப்டன் சொல்லுவார், டிஎஃப்டி அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்பார். நான் சொல்லுவேன் டிப்ளமோ இன் ஃபிலிம் டெக்னாலஜி அப்படின்னு, டெபிசிட்டி இன் ஃபிலிம் டெக்னாலஜி அப்படிம்பாரு.
<laughs>
சொல்லிட்டு அதே வேற என்ன சொல்லுவாருன்னா, இந்த சின்னசாமி, அவர் அவர் ஆபாவனன் சார் பேர் வந்து சின்னசாமி, இந்த சின்னாவும் இந்த அரவிந்த் ராஜும் என்கிட்ட பத்து நாள் டேட்டு கொடுத்தா போதும்னு சொல்லி கேட்டாங்க.
ஆஹா. ம்.
முதல்ல போய் ராவுத்தர்கிட்ட தான் போய் கேட்டாங்க.
ம்.
ராவுத்தர் வந்து இந்த மாதிரி பசங்க படம் பண்ணியிருக்காங்க, போய் நீ என்னன்னு பாரு, படத்தை பார்த்துட்டு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்க வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து இன்ஸ்டியூட்டில் மர்டர் எகோ அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருந்தாங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் வரக்கூடியது.
ம். ம்.
அதை பார்த்து ராவுத்தர் அண்ணன் இம்ப்ரெஸ் ஆகிட்டார். கேப்டனையும் அந்த படத்தை பார்க்க சொன்னோன்னே கேப்டன் வந்து நீ ஓகே சொன்னா நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங், பயங்கரமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ராவுத்தர் அண்ணனுக்கும் கேப்டனுக்கும்.
ம்.
நீ பார்த்துட்டல நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு உடனே அப்போ இவங்க வந்து பத்து நாள் டேட்டு கேட்டிருக்காங்க. இதை வந்து கேப்டனே என்கிட்ட சொன்னார்.
ஆஹா.
பத்து நாள் நைட்டு மட்டும் டேட்டு கொடுத்தா போதும்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னாங்க. ராவுத்தர்ட்டையும் போய் சொல்லி பேசி வாங்கிட்டாங்க. எனக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் சொன்னாங்க. பத்து நாள் டேட்டுனாங்க. சரி நானும் சொல்லிட்டேன். பார்த்தா நூற்றி பத்து நாள் எடுத்தானுங்க. ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் சொல்லிட்டு என்கிட்ட இருபது லட்ச ரூபா வாங்கிட்டாங்க.
ஐயோ! <laughs>
இது கேப்டன் அவர்கள் என்கிட்ட சொன்னது.
ஆஹா.
ஆனால் உண்மையிலே வந்து என்னன்னா, அந்த இருபது லட்ச ரூபாய்க்கு அப்புறமா அவங்க ஏரியா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம், அந்த பிஸ்னஸ் அந்த இதெல்லாம் அப்படின்னா. பட் அந்த படம் வந்து கேப்டனுக்கும் ஒரு திருப்பு முனை, அந்த திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கும் ஒரு திருப்பு முனை. ஸோ அப்போ அந்த திரைப்பட கல்லூரியில் போகிறவங்க எல்லாருமே வந்து அவரை வச்சு படம் பண்ணணும், அவரை வச்சு டைரக்ட் பண்ணணும், அந்த தாட்டில் தானே நம்ம உள்ளே போனது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ண உடனே அப்புறம் ம மன்றத்தில் ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து அந்த டிஎஃப்டி டைரக்ஷன் முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே இயக்குனருக்கு நான் வந்து வாய்ப்பு தேடி போக முடியல. ஏன்னா அதுக்கு திறமை வேணும், பொறுமை வேணும், அந்த ரெண்டுமே நமக்கு கிடையாது. ஸோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் கேப்டன் மூலமாக நான் வந்து நடிகராக அறிமுகமானேன். ஸோ அதுக்கு காரணம் வந்து கேப்டன் தான். ஏன்னா நைன்டி டூ I think நினைக்கிறேன், ஆஸ்கார் ஃபிலிம்ஸில் நான் வந்துட்டு ஆக்சுவலி வந்து அவர் முருகதாஸ் சார் ரூமுக்கு பக்கத்தில் எங்கள் ஊர் பையன் ராஜுன்னு ஒருத்தர் இருந்தாப்புல.
ம்.
கமலா தேட்டருக்கு பேக் சைடில் சிவன் கோயில் பக்கத்தில் முருகதாஸ் சார், அவருடைய அசோசியேட் ராஜ்குமார் சார், அவங்கெல்லாம் ஒரு ரூமு. அது பக்கத்து ரூமில் வந்து எடிட்டர் ஆனந்த், அப்புறம் என்னுடைய இன்ஸ்டியூட்டில் ஜூனியர் ராஜ், எங்கள் ஊர் பையன் திருநெல்வேலி பையன், இவங்கெல்லாம் இருந்தாங்க. நான் ஒரு நாள் எதாச்சியாக அவர் ராஜுவை பார்க்க போயிருந்தேன். இப்போ எனக்கு திருநெல்வேலி, அவருக்கும் திருநெல்வேலி. ஸோ அந்த ஊர்காரங்க பார்க்கும்போது வந்து அந்த ஸ்லாங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆமா ஆமா.
ஆமாம், இல்லை என்னல சாப்பிட்டியால, இல்லை ஜோமா இருக்கியால, ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்லாங் வந்து அவங்கள பார்க்கும்போது தான் வரும்.
ஆமா.
அப்போ நான் வந்து அவனை பார்த்து பேசிகிட்டு இருந்தேன். அந்த ஸ்லாங்கில் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது இதை பக்கத்தில் முருகதாசர் வந்து கேட்டே இருந்திருக்கிறார். கேட்டு இருந்துட்டு அப்புறம் நான் வந்துட்டு ஒரு முக்கால் ஹவர் கழித்து வீட்டுக்கு போயிட்டேன்.
ம்.
அப்போ வந்து செல்ஃபோன் இல்லை, லேண்ட்லைன் தான். ராஜு எனக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, முருகதாஸ் சார் வந்து நம்ம பேசிகிட்டு இருந்ததை கேட்டுருந்துருக்கிறாரு. இந்த மாதிரி ரமணான்னு ஒரு படம் சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அதில் வந்து ஒரு திருநெல்வேலி போலீஸ் கேரக்டர் ஒன்று இருக்குது, ஒன்று கேட்டார். நாளை காலையில் பதினோரு மணிக்கு ஆஃபீஸுக்கு ஆஸ்கார் ஃபிலிம்ஸுக்கு வர சொன்னார் அப்படின்னாரு. சரி நான் போகிறேன் அப்படின்னா நான் பத்தே முக்காக்கெல்லாம் போயிட்டேன்.
ம்.
போயிட்டு வெளியில் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கிறேன். கேப்டன் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு உள்ளே வர்றாரு. டக்குன்னு அப்படி ஒரு மின்னல் மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் கதர் ஷர்ட்டில் அப்படி போகிறாரு. உள்ளே போனோன்னா ரவிச்சந்திரன் சார் ரூமுக்குள்ளே போனார். ரவிச்சந்திரன் சார் அப்புறம் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பதினோரு மணிக்கு கரெக்டாக கூப்பிட்டு விட்டாங்க.
ம்ஹும்.
போனால் அங்கே Oscar films Ravichandran sir, Murugadoss sir, captain மூணு பேரும் அப்படி உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் நான் வந்து அவர் கேட்குறாரு, முருகதாஸ் சார் எந்த ஊர் அப்படின்னா, சார் எனக்கு திருநெல்வேலி சார். இதில் ஒரு சின்ன ஒரு திருநெல்வேலி போலீஸ் கேரக்டருக்கு பண்ணுறீங்களா, ஒரு டைலாக் தரேன், நீங்கள் அதை திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசுங்கன்னாரு. ஒரு டைலாக் கொடுத்தோடனே ஒரு திருநெல்வேலி ஸ்லாங்கில் பேசினேன். கேப்டன் வந்து சிரிச்சிட்டாரு. சிரிச்சுட்டு அவர் ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா டைரக்டர் இருக்கும்போது கேப்டன் எப்போவுமே எப்படின்னா டைரக்டருக்கு பயங்கரமாக ரெஸ்பெக்ட் கொடுப்பார். ஒன்றும் சொல்லலை, சிரித்தார். சிரித்த உடனே அப்புறம் டைரக்டர் வந்து கேப்டன் அப்படி பார்த்தாப்புல அப்படின்னாரு. கேப்டன் கண்ணிலே அப்படி தான் சொன்னார். ஸோ அப்போ சின்ன மேட்ரு தான் அது, ஒரு சின்ன கேரக்டர் தான்.
ம்.
அது வந்து எனக்கு அப்போ ஓகே ஆயிடுச்சு. சரி இது கன்ஃபார்மாக ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் நைட்டு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அந்த சீன் ஷார்ட் எடுத்தாங்க. திருநெல்வேலி ஸ்லாங்கில் நான் பேசுவேன். ஏன் நான் தான் பால்பாண்டியன் பேசுகிறேன், அங்கே யாராவது உண்மையை சொன்னாங்களா, ஏங்க அடிச்சா அப்படியே நிற்காமலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயலாக். பட் எனக்கு வாய்ஸ் கொடுத்தது நெல்லை சிவா.
அதுதான் நான் கேட்க வந்தேன். ஏன்னா அதுல உங்க வாய்ஸ் மாதிரி தெரியல.
ஏன்னா அதில் ஏன் வாய்ஸ் கிடையாது. வாய்ஸ் வந்து அன்னைக்கு அந்த டப்பிங் கூப்பிடும்போது நான் வேற ஏதோ ஷூட்டிங் போயிட்டேன்.
ஆஹா.
என் வாய்ஸுக்கு வந்து நெல்லை சிவா சாரை வந்து போட்டாங்க. அது இன்னும் பயங்கரமாக, அவர் என்னை விட இன்னும் அந்த ஸ்லாங் பயங்கரமாக பேசுவார்.
அது பயங்கர பீக் ஆகி போச்சு.
ம்ஹும்.
இது நான் படம் ரிலீஸ் ஆனோடனே டைரக்டர் சாரை போய் பார்க்க போனேன். முருகதாஸ் முருகதாஸ் சாரை பார்த்து thanks சொல்லலாம்னு சொல்லிட்டு போனோம்னா அவர் சொல்றாரு, ஏழு நாள் ரீ ரெக்கார்டிங் நடந்தது இந்த படத்துக்கு.
ம்.
இளையராஜா சார் காலையில் வந்த உடனே உங்கள் சீனை தான் போட்டு பார்ப்பாரு, ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை போட்டு பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பார், அதுக்கப்புறம் தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவார்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
எஸ், எஸ்.
ஸோ அந்த டிராவல் வந்து எனக்கு அப்படிதான் ஆரம்பிச்சது கேப்டனோட.
எஸ். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து கேப்டன் அவர்கள் உங்களுக்காக கிரியேட் பண்ணி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தானே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஜேர்னியே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ எப்பவுமே விஜயகாந்த் சார் ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னா பெரும்பாலும் அவர் எந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயும் அந்த வீடியோ எடுத்து போட்டது கிடையாது, யார்கிட்டயும் அதை பகிர்ந்துக்க கூட மாட்டாரு.
மாட்டேன் கண்டிப்பா
அவரை சார்ந்த ஒரு நபரோ இல்ல அந்த உதவியை பெற்றுக்கிட்ட அந்த நபரோ வெளியில சொன்னா மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும், சார் இந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணிருக்காரு அப்படின்னு.
தெரியும், கண்டிப்பா.
சார் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒண்ணு கிரியேட் பண்ணி கொடுத்திருக்காரு. இது இல்லாம வாழ்க்கையில உங்களுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் எல்லாம் பண்ணிருக்காரு சார்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக சோசியல் மீடியாவில் கேப்டனை பற்றியும் அவர் செஞ்சதை பற்றியும் சொன்னது நான் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் தான் சொல்ல ஆரம்பித்தேன். அவர் இருக்கும்போதே நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன் சோசியல் மீடியாவில்.
எஸ்.
அதுக்கு பிறகு அம்மா கிரியேஷன் சிவா சார் பேசினாங்க. நான் பேசினதுக்கு பிறகு ஆஃப்டர் that கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க.
ஆமா.
பட் அவருடைய குணம் என்னன்னா, ஒருத்தருக்கு உதவி செஞ்சார் அப்படின்னா அதை சொல்லி காட்ட மாட்டார். இப்போ நம்மெல்லாம் இருக்கிறோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஒருத்தர் நம்மளை தேடி வந்து ஒரு உதவி கேட்டு நம்ம அந்த உதவியை செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே இல்லை அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே நம்ம சொல்லுவோம், ஏ என்னை பார்க்க வந்தான்பா, இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டான், நான் வந்து உடனே ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம வந்து தம்பட்டை அப்படி அடிப்போம். அது வந்து கேப்டன்ட்ட கிடையவே கிடையாது. உதவி செஞ்சிட்டாருன்னா சொல்லவே மாட்டார். இதை இதை வந்து திரு கமல் சார் அவர்களே வந்து கேப்டன் ம மறைஞ்சு ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து பிக் பாஸ்லேயே வந்து அவர் சொல்லியிருப்பார், எங்களை தேடி ஒருத்தவங்க வந்து உதவின்னு வந்து கேட்டால் நாங்கள் எங்களுக்கு பின்னாடி வந்து கேர் ஆஃப் கேப்டன் இருப்பார், நாங்கள் வந்து கேப்டன்ட்ட வந்து அனுப்பிச்சு அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ம்.
எங்ககிட்ட தேடி வந்து உதவி கேட்குறவங்கள நான் அவர்கிட்ட அனுப்பிச்சு விட்டுருவோம். அவர் வந்து அந்த இதை செஞ்சுட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணுவார், கமல் சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன் சார் அப்படிம்பாரு. நாங்கள் வந்து அந்த மாதிரி எங்களை தேடி வர்றவங்களாம் அங்கே அனுப்பிச்சி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ வந்து என்னென்னா, நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டது என்னென்னம்னா, நம்மளால் உதவி செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சிடணும், சொல்லி காட்டக்கூடாது.
ம், ம், ம்.
அது வந்து கேப்டன் வந்து மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி.
ம், ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யார் சின்னவங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. முக்கியமாக டைரக்டருக்குலாம் வந்துட்டு பயங்கர ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. அது நான் வந்து கண்ணாலே பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு தடவை எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட இருந்து ஃபோன் வருது.
நாங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவர் வந்து சேர்ல இருந்து எந்திரிச்சு சார் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாரு. ஸோ இவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரா, நின்றுட்டு இருக்கிறாரா, படுத்துக்கிட்டு இருக்கிறாரான்னு அவர் அங்கே பார்க்க போறது இல்லை. இருந்தாலும் இவர் எந்திரிச்சு நின்று சார் சொல்லுங்க சார் அப்படி. ஏன்னா அந்த குரு பக்தி. ஏன்னா எஸ்ஏசி சார் படம் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது படத்துல இவர் வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அந்த ஆரம்ப காலகட்டத்தில் எஸ்ஏசி சார் படங்கள், இவர் படங்கள் எல்லாமே அந்த காம்பினேஷன்ல வந்து சூப்பர் டூப்பர் ஹிட். ஸோ அந்த நன்றி கடனுக்காக தான் இவர் வந்து செந்தூர பாண்டியன் ஒரு படம் நடிச்சு விஜய் சாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவரை யாராவது திட்டினா கூட அதை வந்து இவர் பெருசா எடுத்துக்க மாட்டார். இப்போ நமக்கெல்லாம் கோவம் வரும். நான் நானே வந்து கேப்டன்கிட்ட கேட்டிருக்கேன், என்ன கேப்டன் உங்களை இந்த மாதிரி திட்டுறாங்க, நீங்க அது திட்டு போறான், என்னை வச்சு அவனுக்கு காசு கிடைக்குது கிடைக்கட்டும், அது அப்படியே கேஷுவலாக எடுத்துக்குவார். ஏன்னா ஒரு ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு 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 சம்பவம் ஒன்று நடந்தது, ஒரு கேப்டன். அப்போ நான் கேப்டன்கிட்ட கேட்குறேன், என்ன கேப்டன் இது மாதிரி நடந்திருக்கு, அம்மையார் ஜெயலலிதா பக்கத்துலேயோ இல்லை தலைவர் கலைஞர் பக்கத்துலேயோ யாருமே அவ்வளோ நெருங்க முடியாது பத்திரிகைக்காரங்க, உங்கள் பக்கத்தில் இப்படி வந்து நெருங்கி இந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எடக்கு மடக்கா பேசுகிறாங்களே, அவங்களுக்குலாம் கோவம் வரலையா அப்படின்னு. யார் தூண்டுதலே பேசுகிறாப்புல, அவருக்கு காசு கிடைக்குது, என்னை வச்சு காசு கிடைக்குது இல்லை, அவன் குடும்பம் நல்லா இருக்குதுல்ல, பொழைச்சு போட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு தாட்டு, அந்த மாதிரி அதெல்லாம் யாருக்குமே வராதுங்க. நமக்கு கோவம் வரும், அடிக்கணும்னு தோணும். பட் அவர் வந்து அதை வந்து ஈஸியாக வந்து அதை எடுத்துக்கிட்டு, சரி என்னால் ஒருத்தர் குடும்பம் பொழைக்குது இல்லை, பொழைக்கட்டும். ஸோ அது வந்து அந்த குவாலிட்டிலாம் எனக்கு தெரிஞ்சு இனிமேல் எந்த ஒரு நடிகர்ட்டையும் எந்த ஒரு அரசியல்வாதிட்டையும் எந்த ஒரு மனிதர்ட்டையும் பார்க்கவே முடியாது. எனக்கு நான் அவர் கூட
எஸ், புரியுது சார். இது இந்த ஒரு வெளிப்பாடு வந்து நீங்க எந்த அளவுக்கு ஸ்- அவரை மிஸ் பண்றீங்க, அவர் இன்னுமே வந்துட்டு ஒரு கடவுளாதான் இங்க இருக்காருன்னு தான் நானும் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நாங்க எல்லாருமே வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வந்து அவர் மேல நீங்க வச்சிருக்க அந்த அதீத அன்பை வந்து வெளிப்படுத்துது. சோ இந்த நேர்காணல்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு நிறைய நுணுக்கமான விஷயங்கள்லாம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. So thanks for giving your time.
நன்றி.